ஏங்க என் வீடியோவை ரொம்ப அதிகமாக பார்க்குறது பெண்களை தான் பார்க்குறிய பார்த்துக்குங்க. அறுபத்தி ஏழு சதவீதம் பெண்கள் பார்க்குறீங்க, நாற்பத்தி ஐம்பத்தி மூணு சதவீதம் ஆண்கள் ஆம்பளையை பார்க்குறாங்க. அதனால் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான கருத்தை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளுங்க. வீடியோ பெருசாக இருக்குன்னு ஓடாதீங்க, சரிங்களா? மாமியா மாமனார் வீட்டில் எல்லா கல்யாணம் பிடிச்சி போன பொம்பளைகளுக்கும் சண்டை இருக்கும். நாத்தனார் இவங்களோட எப்போவுமே சண்டை இருக்கும். சண்டை இல்லாத குடும்பமே இருக்காது. ஆனால் அந்த சண்டையிலேருந்து விடுபட்டு நம்ம குதூகலமாக இருக்கிறது எப்படின்றத இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏண்டு கேளுங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டைன்னா எப்படியாவது அப்படி இப்படி புருஷன் வந்து கொஞ்சி கிஞ்சி எப்படியாவது சமாதானம் பண்ணி நம்மளாம் குடும்பத்துக்குள்ளே ஒரு ஆளாக இது பண்ணிடுவாங்க. நாத்தனா நங்க மாமியாவோட சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய கச்சடாவாக போயிடும் பார்த்துங்க. மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாக போயிடும். அப்படித்தான் நிறைய குடும்பத்தில் சண்டை நடக்குது. புருஷன் பொண்டாட்டி சண்டையை விட மாமியா வீட்டு சண்டை தான் அதிகமாக இருக்கும். அதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம்ன்ற வழியை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. கிறுக்கச்சி மாதிரி பேசினாலும் பல யோசனைகளை வச்சுருக்கேன். ஆமாம், சொல்லட்டுமா? நான் என் மாமியார்ட்ட எப்படி சண்டையை சமாளிப்பேன் தெரியுமா? இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ சண்டை ஒன்று உண்டாயிருச்சு. இப்போ என் மாமியா என்னைய கோவத்தில், இப்போ சண்டை எதுக்கு வந்துச்சுன்னா சொல்ல முடியாது, ஒரு சண்டை உருவாயிருச்சு எப்படியோ. அது கோவத்தில் என்னை ஒரு வார்த்தை அசிங்கமாக திட்டுது, அடியே தேவ் அப்படின்னு திட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் உடனே அடி பாதகத்தி, என்னை என்ன கேள்வி கேட்டுட்டு இத்த தண்ணி கேள்வி கேட்டுடி, அடி போடி, ஆ நீ தாண்டி தே அப்படின்னு நீங்கள் பதிலுக்கு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மரியாதை குறைவில்லாமல் போயிடும். மாமியா பெரிய மனுஷியாக இருக்கும், நம்ம சின்ன பொம்பளையாக இருப்போம். எப்படியா இருந்தாலும் எம்பட்டு கம்பட்டு வயசு கூட இருக்கும். அவங்க கோவத்தில் நம்மளை தே அப்படின்னு கேட்டாலும் நம்ம திருப்பி நம்ம மாமியாவை தேன்னு கேட்டக்கூடாது. அப்படி கேட்டேன்டா நாட்டை வாயிருக்கு கேட்ட கேள்விக்கு பதிலுக்கு கேட்பண்டி அப்படின்னு நீங்கள் கேட்டேன்டா வீட்டில் பெரிய சண்டையாக போயிடும். அதுக்கு பதிலாக நான் என்ன தெரியுமா செய்வேன், அவங்க என்னைய தேன்னு கூப்பிட்டாங்கன்னா நான் இப்படியே சிரிச்சுக்கிட்டு அவா அவா நீங்கள் சொன்னது உண்மைதான், என்னைய தேன்னு சொல்லிட்டு என்னைய தேடி தேடி பிடிச்சி உங்கள் மயனுக்கு கட்டிட்டு வந்தீங்க, ஆ நீங்கள் தான் விட்டாரு, தேயை பார்த்து ஏன் கட்டிட்டு வந்தீங்க, நல்ல குடும்ப பொண்ணான பார்த்து கட்டிட்டு வரதானே, உங்கள் மயன் பொண்டாட்டிய நீங்கள் தேன்னு கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு அசிங்கம் இல்லைன்னா எனக்கு என்ன அசிங்கம், ஆமா நான் அப்படித்தான் அப்படின்னு சிரிப்பேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுவேன், எங்கள் மாமனார்கிட்ட ஏவி விட்டு போடுவாங்க. எங்கள் மாமனார் போதை அடிச்சு அது இதுன்னு திட்டுவார். அப்படி திட்டே நினச்சிவாரு, சிலிண்டருக்காரு சிலிண்டர் போட வந்தால் கூட என்ன இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் சிலிண்டருக்காரே அப்படின்னு திடரடியாக பேசுவார். இப்போ நம்ம கோவப்படக்கூடாது. என்னது என்னைய பார்த்து என்ன வார்த்தையா கேட்ட, சிலிண்டருக்காரு எதுக்கு சிலிண்டர் இவ்வளோ நேரம் போட்டு கொடுக்காருன்னு எப்படியா கேட்ட அப்படின்னு பொங்கக்கூடாது. ஆமாம் வந்தார், சிலிண்டர் போட்டார், அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருந்துட்டு போனார், இப்போ எதுக்கு என்ன உங்கள் மயன்ட்ட வந்தவொடனே சொல்லுங்க சிலிண்டருக்காரு அதிக நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தார் என்னன்னு கேள்றான்ட்டு, நீங்கள் கேட்காதீங்க அப்படின்ட்டு அப்படி ஒரே சிரிப்பாக இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுவேன் பார்த்துங்க. என் மாமியா வந்து வாசல்ல நின்றுட்டு அது அழகு இது அழகு நல்ல குடும்பத்தில் வந்தா ஏய் நான் பேசுறதெல்லாம் ரோசை வரும் மானம் வரும் வெக்கம் சூடு சோறு எதுக்கு இல்லையா கத்தா கத்த டென்ஷன் ஆகி நான் பாட்டை போட்டுக்கிட்டு ஆடுவே பார்த்துக்குங்க.
உனங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்மகிட்ட சண்டை போடுறவகிட்ட நேருக்கு நேராக சண்டை போடுறதுல பிரயோஜனம் கிடையாது. அடுத்த கூட சண்டை போடணும். நம்ம சொந்த மாமியா நாத்தனாருக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது. அவங்கள வெறுப்பேற்றி மட்டும் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அவங்கள வெறுப்பேற்றி மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம அவங்க சொல்கிற ஏசுகிற வார்த்தைகள் கூட அங்கே சாதாரணமாக போயிடும் பார்த்துக்கோங்க. நம்ம டென்ஷன் ஆகிக்கிட்டு ஆத்தாடி நம்மளை இத்த தண்டி வார்த்தை நம்ம மாமியா கேட்குறது நம்ம திருப்பி கேட்குறது. புருஷன் வந்ததுக்கப்புறம் உங்கள் அம்மா என்னைய தேவை கேட்குறா, நீ என்ன உங்கள் அம்மாவை போய் கேட்க மாட்டேங்கிற, உங்கள் அம்மாட்ட போய் என்னன்னு கேளு, நீ கேட்டதே உன் கூட வாழ்வேன் அப்படின்னு புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டு ஓடுறது. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. இது நடக்கணுன்றதுக்காகத்தான் சண்டையே ஒரு வீட்டுக்குள்ளே. நம்ம முதல்ல சண்டையை ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் மய வந்து ஏண்டி எங்கள் அம்மாவை பதிலுக்கு கேட்பியாடி, எங்கள் அம்மாவை பதிலுக்கு சண்டைக்கு போவியாடி அப்படின்னு நம்மகிட்ட பிரச்சனை பண்ணட்டுன்றதுக்காகவே பாதி மாமியாமா இருக்க சண்டை எடுத்து விடுவாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஆஹா நம்ம ஜாக்கிரதையாக பிழைக்கணும்டாண்டு ஜாக்கிரதையாக நையாண்டி நக்கல் பண்ணிட்டு ஓடியாந்துடணும். இப்போ வந்து வீட்டுக்காரர் வந்து எதுக்கு எங்கள் அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கே நீ சிரிச்சையா அப்படின்னு கேட்க மாட்டார். ஐயோ உங்கள் அம்மா என்னை அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்கு, நான் சிரிச்சுக்கிட்டே போனேன், என்னை வந்து என்னைய கேள்வி கேட்குற அப்படின்றலாம். அப்படிதான் நான் சொல்லிடுவேன். ஐயோ உங்கள் அம்மா என்னைய தே தூ நல்ல குடும்பமா நார குடும்பமான்னு என்னைய கொடையா கொடைக்குது, நீ என்னையா நான் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டேப்பா. ஏன்னு கேளுங்க, எங்கள் குடும்பம் தானே உங்கள் குடும்பம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா பிறந்த இடத்துல உங்கள் அப்பா பிறந்திருக்கு. என் குடும்பம் மோசமானதுன்னு உங்கள் அம்மா திட்டு திட்டுச்சுண்டா மோசமான குடும்பத்துல அது வகப்பட்டது இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்ப்பான்னு சொல்லுவேன். எங்கள் வீட்டுக்காரர் சிரிச்சுட்டு பேசாமல் இருந்துருவாரு. அங்கேயும் போய் அம்மாட்டையும் போய் எங்கள் பொண்டாட்டி எதுக்கு அதை கேட்ட இதை கேட்டேன்னு கேட்க மாட்டாரு. என்னையும் எங்கள் அம்மாவை எதுக்கு நையாண்டி வேண்டுன்னு கேட்க மாட்டாங்க. நையாண்டி பண்ணி எதுக்கு சிரிச்சேன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. மாமியா சண்டை போடுறப்ப சிரித்து அதை கோமாளி ஆக்கி விட்டுருங்க. ஒரே ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா பொம்பளைகளும் ஆமாம் சொல்லிவிட்டேன், யார் வீட்டில் மாமியா வீட்டில் சண்டை நடக்குதுன்னு மூலையில் போய் விழுந்து விழுந்து அழுகக்கூடாது. அப்படி அழுதுங்கன்னா நீங்கள் அங்கே தோற்று போயிட்டீங்க. பொம்பளைக்கு பொம்பளை தோற்று போகக்கூடாது. அதுக்குன்னு மல்லு பஞ்சு முடிய பிடிச்சிட்டு கிடக்கக்கூடாது. மாமியாவை இழுத்து போட்டு நம்ம அடித்தாலும் சரி, நம்மளை இழுத்து போட்டு மாமியா அடித்தாலும் சரி, நட்டம் குடும்பத்துக்கு தான், நம்ம குடும்பத்துக்கு தான். அதனால அடிதடியில் மட்டும் இறங்கக்கூடாது. நான்லாம் அப்படி இறங்கவே மாட்டேன். அடிதடினா ஓடி எட்டு ஓடி போயிடுவேன். வாய்ட்டி இதே மாதிரி கஜால் பண்ணிட்டு ஓடிடுவேன். ஏன் மச்சான் மண்டை கூட கேட்பா, ஏண்டி உனக்கு இந்த கேள்வி கேட்குது இப்படி எப்படி சிரிக்கிற மனசார, ஆத்தாடி நான் தான் இப்படி இருக்க மாட்டேத்தா, இப்படி பேசணுமா அப்படின்ட்டு அது மச்சான் மண்டாட்டி சொல்லுவேன். ஆ போங்கிட்டு நீலாம் ஏன் விட்டுக்கிட்டு இருக்க நான் நினச்சிக்கிட்டு, ஆமாம் அப்படி நை நான் எப்படி நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த கிழடி, எம்பிட்டு பெரிய வயசான கிழடி, அதை போய் எவ்வளோ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பார்த்தியா, அது பேசின பேச்சு அதுக்கே அழுத்து போச்சு அப்படின்ட்டு சிரிச்சுட்டு ஓடி போயிருவேங்க. நான் பேசுகிறது இப்படி சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கோமாளித்தனமாக இருந்தாலும் அதுக்குள்ளே உண்மை உண்மையிலே இருக்குது. நம்ம புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சந்தோஷமாக வாழ்கிறத மற்றவங்க யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க. நிஜமாவே எங்கனையாவது ஒற்றுமையாக குடும்பம் நடத்துகிற பொண்ணு பொம்பளை வீட்டில் வந்து மாமியா வந்து ஹெல்ப் பண்ணாது. அதே இது சண்டமும் சத்தமும் போட்டுக்கிட்டே கிடங்களேன், அப்போ வந்து மாமியா வந்து உதவி பண்ணுறது மாதிரியே பண்ணும். எதுக்குன்னு தெரியுமா?
இங்கே ரெண்டு பேரும் சண்டை விட்டு கிடக்கிறதுல அதுக்கு ஒரு சந்தோஷம். ம் அதனால சண்டை இல்லாமல் குடும்பம் நடத்தணும்னா என்னை மாதிரியே மெயின்டைன் பண்ணி பார்க்க. நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என் குடும்ப விஷயத்துல சொல்லி உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் மாமியா உங்களை கடுமையான கோபத்தில் கடுமையாக திட்டுறப்ப நீங்கள் ஒரே ஒரு தடவை சிரிச்சு மட்டும் பாருங்களேன். அன்னைக்கு எவ்வளோ உங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். அந்த கிழவியை எப்படி கோவப்படுத்திருப்பீன்றது அப்புறமா உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எவ்வளோ நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். லைக் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க.